எல்லாரும் செய்கிற தக்காளி சாதம் தான். ஆனால் நான் செய்திருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு ஈஸியாக செய்திருக்கிறேன். மினிமம் ஒரு 20 மினிட்ஸுக்குள்ளே முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முதல்ல ஒரு மேசக்கரண்டிக்கு எண்ணெய், ஒரு மேசக்கரண்டிக்கு நெய் இது சேர்த்து நல்லா உருகின பிறகு 3/4 டீஸ்பூனுக்கு கடுகு சேர்க்கிறேன். இது வெஜிடேரியன் டிஷ், இதில் வேறு எதுவுமே இல்லைன்றபடியாக இதுகள் சேர்த்தா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். நல்லா பொரியணும் கடுகு. பொரிஞ்ச பிறகு அதே அளவு பெருஞ்சீரகம் 3/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துட்டு பாதி அரை டீஸ்பூனுக்கு நச்சீரகம் சேருங்க, நல்ல வாசம் தரும். உளுத்தம்பருப்பு ஒரு 2 டீஸ்பூனுக்கு சேர்க்கிறேன். கடலை பருப்பு ஒரு கையளவு சேர்க்கிறேன். இது நல்லா வறுபடணும். வறுபட்டாதான் சாப்பிடக்குள்ள நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்டாக இருக்கும். 3 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், அதோட ஒரு கொத்து கருவேப்பமில்லை சேர்த்து வதக்கிட்டு உள்ளியை நல்லா இடித்து வச்சிருக்கணும். 5 பல்லு உள்ளி அதை சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா கனிஞ்சதை இப்படி கையால் கசக்கி எடுக்க வேணும். அதை இந்த உள்ளி வெந்த பிறகு இந்த தக்காளியை சேர்த்துட்டு அதோட 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள், எந்த கிச்சனில் நான் செய்த கறி 1.5 டேபிள் ஸ்பூன், அதோட கரம் மசாலா, இதில் ஓமம் ஒரு கொஞ்சம் ஒரு சிட்டிகை சேர்த்துருக்கிறேன். அதில் பாதி டீஸ்பூனுக்கு ஒரு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தா காணும், நல்ல வாசமாக இருக்கும். உப்பு சேர்த்து வதக்குங்கோ. இதை வந்து லோ ஃப்ளேமில் சரியாக 10 நிமிஷம் குக் பண்ணணும். அது நல்லா பிடண்டு நல்லா தொக்கு மாதிரி வர வேணும். அப்போ தான் இது பழுதாகாது. இந்த கரம் மசாலா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சேர்க்காம விடலாம். சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசம் ஒன்று இருக்கும். அதில் ஓமம் சேர்த்துருக்கிறபடியே வயிற்றுக்கு நல்லா நல்லா அவிச்ச அரிசி எடுத்திருக்கிறேன். உதிர உதிர அவிக்கையில் நல்லா அவிஞ்சது தான், ஆனால் உதிரியாக இருக்குது. அதை சேர்த்துட்டு நல்லா முதல்ல கொஞ்சமாக சேருங்கோ, இல்லைன்னு சொன்னால் மிச்சமாக உள்ள அரிசியை நாங்கள் சேர்த்து கொள்ளலாம். கொஞ்சமாக சேர்த்து பிரட்டி பார்த்துட்டு சேருங்க. கலந்து எடுத்துக்கிட்டா சூப்பராக இருக்கும். இது தனியவே சாப்பிடலாம். இதோட வேறு எதுவும் தேவை ஒன்றுமே இல்லை, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, மஸ்ட் ட்ரை. நான் இதுக்கு ஆப்பிள் சேர்த்து ஆப்பிள் ஆனியன் போட்டு ஒரு ரைத்தா ஒன்று செய்தேன். இன்னும் இல்லைன்னு டேஸ்ட் உண்டது, அந்த மாதிரி இருந்தது. ஒரு ஃபுல்ஃபில்லான சாப்பாடு. இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் குத்தரிசி கூட சேர்க்கலாம், டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.